ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க. சவுதி அரேபியாவில் புதுசாக ஒரு சட்டம் அமல்படுத்த போகிறாங்க. சவுதி அரேபியாவில் இப்போ அடுத்தடுத்து புது புது விதமான சட்டங்களில் போட்டுக்கிட்டே வராங்க. அதனால் வந்து அருமையான மக்கள் வந்து பாதி பேர் கஷ்டப்படுற சில சூழ்நிலைகள் ஏற்படத்தான் செய்யுது. அப்படி இருந்தாலும் இந்த மாதிரி நமக்கு சில சட்டங்கள் வந்து நமக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் நம்ம சந்தோஷப்படக்கூடிய விஷயமாகவும் உள்ள சட்டங்களும் ஏற்றுறாங்க. அப்படி ஒரு சட்டம் தான் வரப்போகுது. அந்த சட்டம் வந்துச்சு அப்படின்னா நம்மளை இங்கே கூட்டியாந்து ஏதோ ஒரு வேலைக்கு கூட்டியாந்து நம்மளை இங்கே ஆடு மேய்க்க வைக்கிறது, பாலைவனத்தில் விடுறது, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையிலேருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையை ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி இந்த சட்டங்களை அமல்படுத்துறதுக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சட்டம் கட்டாயம் அமல்படுத்தப்படும் சொல்லிட்டாங்க இந்த வருஷத்தில். அது எப்போ அமல்படுத்துறாங்க தெரியல. அதை அமல்படுத்தினதுக்கு பிறகு நமக்கு இந்த மாதிரி ஒரு வேலை செய்கிற இடத்துல நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நம்மளோட பாதுகாப்பையும் வேணுங்கிற சலுகைகளை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான ஒரு டிபார்ட்மெண்ட்டை ரெடி பண்ணுறதாகவும் ஒரு சட்டத்தை ஏற்றி அதன் மூலம் மக்களுக்கு தேவையான குறைகளை தீர்வு செய்யறதுக்கான ஒரு செயல்முறைகளை கவர்மெண்ட் ஈடுபடுது அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு கண்டிப்பாக இது ஒரு நல்ல ஒரு பயனுள்ள சட்டமாக இருக்கும் அப்படிங்கிறத நினைக்கிறோம். வாங்க, அது என்ன சட்டங்கிற விரிவாக பார்ப்போம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. ஃபுல்லே மொத மொத சவுதி அரேபியாவில் தான் அந்த சட்டத்தை அமல்படுத்த போகிறாங்க அப்படிங்கிறதுல பெருமை கொள்றதாகவும் சவுதி மன்னர் அந்த டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த மினிஸ்டரும் அறிவிச்சிருக்காங்க. உலக மக்கள் அனைத்து நாட்டிலிருந்து மக்கள் வந்து சவுதி அரேபியாவில் வேலை பார்க்குறாங்க. மோஸ்ட்லி யார் அப்படின்னு பார்த்தா பிலிப்பைன்ஸ், பங்களாதேஷ், பாகிஸ்தான், நேபாள், இந்தியா இந்த மாதிரி நாட்டில் இருந்தால் மக்கள் வந்து இங்கே அதிகப்படியான வேலை பார்க்குறாங்க. அப்படி வேலைக்கு வர மக்கள் வந்து அதிகமான மக்களை வந்து ஏதோ ஒரு வேலைக்கு எடுத்து இங்கே கூட்டியாந்து அவங்கள கூட்டியாந்து வந்து ஒட்டகம் மேய்க்கிறதுக்காகவும் ஆடு மேய்க்கிறதுக்காகவும் இந்த மாதிரி பல வேலைகளில் விட்டு அதனால் அவங்க ரொம்ப துன்புறுத்த வந்து ரெகுலராக நடந்துக்கிட்டே இருக்குது. நம்ம இப்போ கூட ஒரு ரீசெண்டாக ஒரு படம் பார்த்தோம். அந்த படத்தில் பார்த்த கூட அவர் ஆடு மேய்க்கிற அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த மாதிரி சூழ்நிலைகள் நமக்கு தெரியாமல் எவ்வளோ விஷயங்கள் நம்மளை சுற்றி நடந்துக்கிட்டு தான் இருக்குது. மோஸ்ட்லி இந்த கல்ஃப் கண்ட்ரியில் ஃபுல்லாக இதை மொதல் அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி மொதல் சவுதி மன்னர் வந்து இதுக்கான ஒரு ஸ்டெப்பை எடுத்து அவங்க துறையில் பேசி அதுக்கான ஒரு சட்டத்தையும் கொண்டு வர போகிறாங்க. இந்த சட்டம் எப்படின்னா 2014ஆம் ஆண்டுலேயே அனைத்து நாடுகளும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு இயக்கப்பட்டிருக்காங்க இந்த சட்டத்தை. இந்த சட்டத்தை இப்போ 2025 saudi arabia தான் முதல் முறையாக, அதாவது கல்ஃப்லேயே saudi arabia தான் இந்த அமலுக்கு கொண்டு வர முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அமலுக்கு கண்டிப்பாக கொண்டு வந்துருவோம். இது சவுதி அரேபியாவோட முன்னேற்றத்துக்கு ஒரு மைல்கல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த மினிஸ்டரும் அறிவிச்சிருக்காங்க. இந்த சட்டத்தினால என்ன நமக்கு பிரதிபலன் அப்படின்னா, நம்மளை என்ன வேலைக்கு சொல்லி இங்கே கூட்டிகிட்டு வர்றாங்களோ அந்த வேலை மட்டும்தான் நம்ம இங்கே செய்யணும். அதை மீறி இவங்க வேற ஏதாவது வேலை கொடுக்குறாங்க, நமக்கு ஃபோர்ஸ் பண்ணி நம்மளை வேலை பார்க்க வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த சமயத்தில் நமக்கான சப்போர்ட் பண்ணுறதுக்கு இந்த சவுதி கவர்மெண்ட்டே வந்து இங்கே சவுதியில் தொழில் பண்ணுறவங்களோட கூட்டாக சேர்ந்து அதை தடுக்கிறதுக்கான ஒரு முயற்சி செய்கிறாங்க. அதனால இன்கேஸ் நம்ம இனி வருங்காலத்தில் வேலை செய்யலை, நமக்கு வேலை செய்கிற இடத்துல ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்படுது, வேலை நமக்கு கூட்டியாந்து ஒரு வேலையை விட்டுட்டு இவங்க ஒரு வேலை தர்றாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க சட்டத்தை ஏற்றி அதை கொண்டு வந்து அமலுக்கு கொண்டு வந்துட்டாங்கன்னா அங்கே போய் நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணால் நமக்கு தேவையான ஒரு உறுதியான தீர்ப்பும் நமக்கு அதுக்கேற்ற பாதுகாப்பும் அதுக்கான இழப்பீடும் வாங்கி தருவாங்க அப்படிங்கிற மாதிரி உறுதி சொல்லியிருக்காங்க. அமல்படுத்தினதுக்கு அப்புறம் நமக்கு எங்கே போகணும், இந்த மாதிரி சூழ்நிலை இருந்தால் நம்ம எப்படி யாரை கான்டாக்ட் பண்ணணுங்கிற அனைத்து டீட்டெயிலும் கொடுப்பாங்க. இன்ஷால்லா அந்த டீட்டெயில் வந்தால் நம்ம வீடியோவில் நம்ம சேனல்லே அந்த வீடியோ அப்லோட் பண்ணுவோம்.
அது வந்துருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளால் நமக்கு என்ன ஒரு பிரச்சனைனாலும் நம்ம அங்கே போய் நம்ம சொல்லி நமக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அதுக்கான இப்போ நல்ல ஒரு தீர்ப்பை நம்ம பெற்று நமக்கு தேவையான வேலையை நம்ம ஏற்படுத்திக்கலாம். இங்கே வந்து நம்ம நாடு விட்டு நாடு வந்து இங்கே வந்து கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாக்குறதுக்கு தான் இப்போ கொண்டு போகிறாங்க. சவுதி அரேபியாவில் எத்தனையோ சட்டங்கள் வந்து நமக்கு அது ஒரு பாதிப்பாக இருந்தாலும் இந்த சில சட்டங்கள் வர்றதுனால இங்கே வந்து வேலை பார்க்குறவங்களுக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக அந்த சட்டம் அமலுக்கு வரட்டும். வந்ததுக்கப்புறம் கூடுதல் தகவலை பார்ப்போம். அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.